கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 304ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் நம்முடைய வாழ்வில் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 1 பேதுரு 2:20. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோடு சகித்தால் அதுவே பிரீதியாய் இருக்கும். When you do good and suffer for it, you enter this is a gracious thing in the sight of God. 1 Peter chapter 2 verse 20. Thank you.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வார ஒரு வசனம் என்ற முறையிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 304வது வாரத்திலும் கூட 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். 1 பேதுரு 2:20. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையோடு சகித்தால் அதுவே பிரீதியாய் இருக்கும். நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் பொழுது பொறுமையோடு சகித்தால் அதுவே பிரீதியாய் இருக்கும். நன்மை செய்யணுங்கிற குணமே அநேகருக்கு கிடையாது. அப்படியே நாம நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்லி அநேகருக்கு செய்தோம்னு சொன்னா ஒரு காலத்துல அந்த நன்மை செய்யறது நமக்கு எதிராக ஆயிரும். அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்துல எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கும். எல்லாருமே நம்ம அதை சந்திச்சிருப்போம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம நன்மை செய்து என்ன செய்யணுமா? பாடுபடும் போது பொறுமையோட சகிக்கணுமா? அந்த பொறுமைங்கிறது நம்முடைய வாழ்வில மிகவும் அவசியமான காரியம். இந்த ஸ்டான்லி ஜோன்ஸ்ங்கிற ஒரு பாதிரியார் எல்லாருக்கும் நல்லா உதவி செய்வாராம். அப்படி யார் வந்தாலும் நல்லா உதவி செய்தாரு. அதே மாதிரி யாரு வந்து நின்னாலும் சரி உங்களுக்கு ஏதோ உதவி தேவையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறதுக்கு முன்னால உங்களுக்கு என்ன தேவை, நான் அதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அப்படி ஒருவருக்கு அதிகமா உதவி செய்துட்டே இருந்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு அவருக்கு அந்த உதவி பண உதவியோ ஏதாவது செய்ய முடியலையாம். ஒருவேளை இவருக்கு பற்றாக்குறைகளா இருந்திருக்கலாம், செய்ய முடியல. உடனே அவர் இது இவ்வளவு நாளும் அவர்கிட்ட வாங்கினதெல்லாம் மறந்து அவரை பற்றி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி எல்லார்ட்டையும் போய் ஒரு மோசம், அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்லிக்கிட்டே தெரிஞ்சாராம். அப்போ இதை கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சாம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் சரி வேற இடத்துக்கு மாறி போகணும்னு சொல்லி போக வேண்டிய ஒரு நிலைமை வந்ததுனால போயிட்டாராம். அப்போ ஆண்டவர்கிட்ட சொன்னார், ஆண்டவரே எவ்வளவு உதவி செய்தாரு, என்னுடைய தேவைகளெல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு நான் அவருக்கு உதவி செய்தேன் ஆண்டவரே, உமக்கு தெரியதானே செய்யும் இப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு எல்லாரும் இவர்கிட்ட வந்து வந்து கேட்காங்களாம். நீங்க எப்படி அவர் கேட்டாரா, நீங்க உதவி செய்யலையுமா உதவி செய்யலையா அப்படி. இது வரைக்கும் அவர் செய்த உதவியெல்லாம் அவர் சொல்லலை, இந்த செய்யாத உதவி செய்யாத காரியத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. உடனே இவர் ரொம்ப வேதனைப்பட்டு இருந்துட்டு சரி நான் அப்படித்தான் செய்தேன்னு ஒரு சிலர்கிட்ட சொல்லியிருக்காரு. எல்லார்ட்டையும் போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால ஆண்டவரே நான் உம்முடைய பாதத்தில் விட்டுறேன், நீரே பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதங்களுக்கு பிறகு இவர் இருந்த இடத்துக்கு அந்த இவரை குத்தமா சொன்னார்ல, அந்த அவர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்துச்சாம். அவர் வந்து அவர் எழுதியிருந்தாரா, நான் உங்களை பற்றி தவறாக எல்லாத்தையும் சொன்னேன், மன்னிச்சு விடுங்க, நான் ஒரு கோபத்துல அப்படி செய்துட்டேன், ஒரு ஆத்திரத்துல செய்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே இவருக்கு சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மனது கொஞ்சம் சாந்தமாயிட்டான். ஆனாலும் கூட அந்த வேதனைகளை அவரை விட்டு என்ன செய்யல, போகவே இல்லை. பாருங்க, இப்ப இவர் இப்படி செய்யறதுனால அதுக்கு பிறகு யாருக்காவது உதவி செய்யணும்னா இப்படி மனதுல ரொம்ப ஒரு வேதனை இருந்துகிட்டே இருந்துச்சாம். அவருக்கு செய்தோம், அவரே சொன்னாரு, இவருங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. பாருங்க, அப்படிதான் ஒருத்தருக்கு நன்மை செய்து அவங்க நன்றி கெட்டவங்களா அடைஞ்சிட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு நமக்கு மனசே இருக்காது. ஆகையினால அப்படிப்பட்ட குணம் நமக்குள்ள வராதபடிக்கு நம்ம பாதுகாத்துக்கணும். நன்மை செய்வதிலே நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆகையினால அநேக நேரங்கள்ல நம்ம நன்மை செய்து வேதனைகளை தான் அனுபவிச்சிருப்போம். ஆனாலும் கூட நம்ம என்ன செய்யணும், நன்மை செய்யறதுல சோர்ந்து போகவே கூடாது. பாருங்க, இயேசுவை பற்றி என்னெல்லாம் சொன்னாங்க பாருங்க. அவர் அடிக்கப்படும் போது கொண்டு போ இப்படி ஒரு ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். ஒரு ஆட்டுக்குட்டியை என்ன செய்திருக்கோம், வாய் திறந்து நான் நல்லது தானே செய்யறேன், ஏன் என்ன அடிக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதனாலதான் அவர் ஆட்டுக்குட்டியை போலன்னு சொல்லி அவரை பூமியா சொல்லியிருக்கு. அருமையானவர்களே, ஆண்டவர் கடை அவரை கொண்டு சிலுவையில அறையும் போது கூட அவர் மொத்தமா அந்த கெத்செமனே தோட்டத்துல இருந்து அங்க போற வரைக்கும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட வார்த்தைகளை தான் அவர் பேசியிருப்பார், ரொம்ப பேசவே செய்யல. ஆகையினால நாமும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்போது வாயை என்ன செய்யணும், அடக்கி இருக்கணுமா. எபிரேயர் 12 முதல் 3 வசனங்கள் பாருங்க. ஆகையால் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்மாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு நமக்கு விரோதமாய் பாவிகளில் செய்யப்பட்ட இவ்விதமான விரோதங்களை சகித்து அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். இப்ப ஆண்டவரையே ஆண்டவர் சொன்னார், பச்சை மரத்துக்கு ஈடு செய்தா பச்சை மரத்துக்கு எதை ஈடு செய்வாங்கன்னு சொல்லி. உலகமே அப்படிதான், எலும்பு இல்லாதனாக்கு அப்படியும் பேசணும் இப்படியும் பேசணும்னு சொல்லுவாங்க. வேணும்னா ஒரு பேச்சு, வேண்டாட்டா ஒரு பேச்சு தான். ஆனாலும் எக்காலத்திட்டும் ஆண்டவருடைய குணமாக்கிய நன்மை செய்கிற இந்த தன்மையை நம்ம விட்டு நினைச்சக்கூடாது, எடுத்து போடவே கூடாது. முடிந்த வரைக்கும் நம்மளால எந்த வரைக்கும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், உதவி செய்யணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறாரு. அவர் சொல்றார், நான் உங்களுக்கு மாதிரி வைத்து போனேன்னு சொல்லி. இந்த உலகம் அற்பமான உலகம், அது வேணும்னா ஒரு பேச்சு, வேண்டாட்டா ஒரு பேச்சு தான் பேசுவாங்க. ஆனாலும் ஆண்டவர் கொண்ட கொள்கையில எப்படி உறுதியா இருந்தாலும் அதுபோல நாமும் கூட பொறுமையாக இருந்து ஆண்டவருக்காக நம்ம ஊழியம் செய்யணும். நம்முடைய மாதிரி வந்து அதுலதான் தெரியும். அவருடைய கனிகளினாலே அறிவீர்கள்னு சொன்னார். அந்த கனிகள்ல ஒண்ணு வந்து பொறுமை, பொறுமை, நீடிய பொறுமை, சகிப்புத்தன்மை எல்லாம் எல்லாம் வேணும். உதவி செய்தாலும் மற்றவங்க நம்மளை புகழ்வாங்க, பாராட்டுவாங்க நம்ம நினைக்கவே கூடாது, எதிர்பார்க்கவே கூடாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம ஆண்டவருக்கு உதவி, நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்வோம், பொறுமையோடு சகிப்போம். அது நமக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் சரி, நம்முடைய மாம்ச வாழ்க்கைக்கும் சரி மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அவன்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.